Suriyan News டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. ஐயப்பந்தாங்கல் கோவூர் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார் அமைச்சர் த.மோ. அன்பரசன். கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் மக்களின் தாகம் தணிக்க திமுக சார்பில் பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் பந்தல்கள் திறக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்தில் கோவூர், ஐயப்பந்தாங்கல், பரணிபுத்தூர் மற்றும் மௌலிவாக்கம் ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதியில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா ஊராட்சி மன்ற தலைவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் த.மோ. அன்பரசன் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். பின்பு என்ன வேண்டும், ரோஸ் மில்க், பாதாம், லெமன் வேணுமா, இங்க வாங்க என அமைச்சர் அழைத்து பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் உள்ளிட்ட பல்வேறு குளிர்ச்சியூட்டும் பொருட்களை வழங்கினார். அது மட்டுமின்றி மோர், லெமன், ரஸ்னா, ரோஸ் மில்க், பழச்சாறு உள்ளிட்ட பல்வேறு குளிர்ச்சியூட்டும் குளிர்பானங்களை வழங்கினார். ஏராளமான பொதுமக்கள் வெயிலில் வரிசையில் நின்று குளிர்பானங்களை வாங்கிச் சென்றனர். இந்த நிகழ்ச்சி குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் வந்தே மாதரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் அந்தந்த ஊராட்சி பகுதிகளில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஏற்பாட்டில் இந்த தண்ணீர் பந்தலானது திறக்கப்பட்டது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஜமீலா பாண்டுரங்கன், கோவூர் சுதாகர், திவ்யா சத்யநாதன் மற்றும் கௌரி தாமோதரன் உள்ளிட்ட பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். செய்தியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஆ வர வர வர. அண்ணா அப்படி இருந்து வர சொல்லுண்ணா.
வாங்கிக்க அங்க இங்க வா தீக்ஷிமா. அம்மா என்ன ஏ இல்ல
வாங்கிக்கோங்க.
அம்மா கிட்டே கொடு. ஏ ஏ
ஏன் வாங்கின நீ?
இந்தா மாமா
அவங்களுக்கு எத்தனை கொடுமா,
குடிமா. இந்தா மாமா.
கையை பிடிச்சிட்டு போ. கிளாஸ்ல வாங்கி நீ ஊத்திக்கோ.